அன்பான வாடிக்கையாளர்களே, KTK solar green energy solution வணக்கம். எங்களது நிறுவனத்தின் மூலம் வீட்டு தேவைக்கு தேவையான மின்சாரத்தை சோலார் பேனல் மூலம் மேற்கூரையில் அமைத்து பல இடங்களில் கொடுத்துள்ளோம். அடுத்ததாக இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்கு அந்த டாப் ரூஃபில் போடக்கூடிய சோலார் பேனல் அமைத்து பல இடங்களில் கொடுத்துள்ளோம். அதே போல் விவசாய நிலங்களுக்கு தென்னை மரம், தோப்புகள், விவசாய நீர்ப்பாய்ச்சம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் கூட நாங்கள் அக்ரிகல்ச்சர் பர்பஸுக்கு கூட நாங்கள் சோலார் பேனல் அமைத்து அது மூலம் பம்பு செட்டுகளுக்கு மின்சாரம், விலையில்லாத மின்சாரத்தை இந்த சோலார் பேனல் மூலம் அமைத்து தந்து வந்துள்ளோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் நிறுவனம் மூலம் நாங்கள் எங்கள் முயற்சி எடுத்து அந்த சோலார் பேனல் அமைக்கக்கூடிய வீடுகளுக்கு, விவசாய நிலங்களுக்கு அரசு மானியம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் அதையும் பெற்று உங்களுக்கு தருகிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் ஒரு சோலார் பேனல் மினிமம் அதாவது குறைந்த கட்டணத்தில் நாங்கள் இந்த சோலார் பேனலை நாங்கள் செய்து கொடுக்கிறோம். மற்ற நிறுவனங்களை விட மிக மிக குறைவாக தரமான முறையில் லேபர்ஸ் வெல் எக்யூப் லேபர், ஒவ்வொருத்தரும் 10 ஆண்டுக்கு மேல் இதில் பணிபுரிந்தவர்கள் எங்களிடம் உள்ளார்கள். அந்த அளவுக்கு எங்கள் நிறுவனம் பயிற்சி பெற்ற ஒரு ஸ்கில்டு லேபர் பயன்படுத்தி நாங்கள் இந்த வசதியை ஏற்படுத்தி கொடுக்கிறோம். முறையான சர்வீஸ் வசதி நம்மளோட உள்ளது நம்மள்கிட்ட. அடுத்து என்னுடைய மொபைல் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 8248967090, 7708626117. இந்த மொபைல் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சோலார் பேனல் அமைக்கிறதுக்கு தேவையான அனைத்து விதமான கைடன்ஸ் மற்றும் உதவிகள், வழிகாட்டும் நெறிமுறைகள், ப்ளஸ் எங்கள் டெமோ நேரடியாக வர சொன்னாங்க கூட நாங்கள் நேரடியாக எங்கள் டீம்லேருந்து மெம்பர்ஸ் நேரடியாகவே டெமோ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் எங்களை அணுகலாம், கான்டாக்ட் பண்ணலாம். கண்டிப்பாக சோலார் பேனல் மிக தரமான முறையில் உங்களுக்கு அமைத்து தரப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.